ஒரு வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி போன் எடுத்துட்டு ரூமுக்குள்ள போக கூடாது. ராத்திரியில போனை வெளியவாது வச்சுட்டு தான் தூங்க போகணுமே தவிர படுக்கைக்குள் போனை எடுத்துட்டு போவதற்கு பெற்றோர்கள் அனுமதிக்க கூடாது. ஒரு 16 17 வயது வரைக்குமா நீங்க போனை கையில கொடுத்தீங்கன்னா சொல்லணும், சிட்டிங் ரூம்ல உட்கார்ந்து போனை பயன்படுத்து. ஆனா நீ முடித்த பின்பதாக எங்க வைக்கணுங்க? சிட்டிங் ரூம்ல வைத்துட்டு நீ படுக்கைக்கு போ. போனை தூக்கிட்டு உன் படுக்கைக்கு போகாத. ஏன்னா இன்றைக்கு நீங்க அருவருப்பான காரியங்களை யாரும் தேடிட்டு போகணும்னு அவசியமே இல்லை, அது உங்களை தேடி கொண்டு வருகின்றது. ஒரு வளர்ந்த ஒரு ஆண், ஒரு பெண் ஒரு போனுக்கு எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் என்றால் ஒரு பிள்ளை எவ்வளவு ஜாக்கிரதையா இருப்பது அவசியம். ஒரு பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்கு அந்த போனை குறித்து அதோடைய எச்சரிப்பை கொடுப்பது எவ்வளவு அவசியம். அது முக்கியமாக உங்களுடைய மகள், உங்களுடைய மகன் Facebookல, Instagramல, TikTokல இருந்தாங்கன்னா நீங்களும் போய் சேருங்க. Facebookல நீங்களும் Instagramல சேர்ந்துக்கோங்க. சேர்ந்துட்டு அவங்களோட நீங்க ஃப்ரெண்டு புடிங்க. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க நீங்க பார்க்கணும். அவங்க ஏதோ எனக்கு இதெல்லாம் தெரியாது, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயம் அவங்க வாழ்க்கை குட்டி சோறா மாறும். ஒன்னா அவங்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்க கூடாது. ஆனா கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கின்றது என்று நீங்கள் அறிந்திருப்பது அவசியம்.